ஜப்பானில் எதிர்கால நிகழ்வுகளை துல்லியமாக கணிக்கும் பெண்ணின் கணிப்பு காரணமாக அந்நாட்டு சுற்றுலா கடும் வீழ்ச்சியடைந்துள்ளது. ஜப்பானில் எதிர்கால நிகழ்வுகளை கணித்து கூறுவதன் மூலம் புகழ்பெற்றவர் பாபா வாங்கா என அழைக்கப்படும் ரியோ டட்சுகி என்ற பெண். இவரது தீர்க்க தரிசனம் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இவர் போர்கள், அரசியல் மோதல்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் பற்றி கூறியது பலமுறை உண்மையாகியுள்ளது. மங்குக்கலை ஓவியரான ரியோ டட்சுகி தனது கனவுகளில் காணும் நிகழ்வுகளை வரையத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் இவர் வரைந்த கனவு ஓவியங்கள் அடுத்த சில ஆண்டுகளில் அவ்வாறே நடந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பிரெட்டி மெர்க்குரியின் மரணம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு கோபே நிலநடுக்கம், இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜப்பானில் நிலநடுக்கம் மற்றும் ஆழி பேரலை, இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்று என அனைத்தையும் இவர் முன்கூட்டியே துல்லியமாக கணித்து வரைந்திருந்ததாக கூறுகிறார்கள். இந்நிலையில் அவர் வரைந்த மிக மோசமான ஆழி பேரலை பற்றிய ஓவியம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டில் கடலுக்குள் ஏற்படும் பெரும் பிளவு காரணமாக மிக பயங்கரமான ஆழிப்பேரலை ஏற்படும் என ரியோ டட்சுகி கணித்துள்ளார். இது இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட ஆழிப்பேரலையை விட மூன்று மடங்கு பெரிதாக இருக்கும் எனவும் ஜப்பானின் தெற்கு பகுதியில் கடல் கொந்தளிப்பு இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஆனால் ரியோ டட்சுகியின் கணிப்பு தொடர்பாக ஜப்பான் அரசு இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. அதே நேரம் ஜப்பானில் உள்ள சீன தூதரகம் இயற்கை பேரழிவு குறித்து தங்கள் நாட்டு மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. ரியோ டட்சுகியின் இந்த கணிப்பு காரணமாக ஜப்பானுக்கு சுற்றுலா செல்ல முன்பதிவு செய்த எண்பத்து மூன்று விழுக்காட்டினர் தங்களது பயணத்தை ரத்து செய்து வருகின்றனர். இதனால் ஜப்பானுக்கான வானூர்தி முன்பதிவு வீழ்ச்சியடைந்துள்ளது.